அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம நிறைய ஆன்மீக தகவல்கள், கோவிலை பற்றி, கோவிலுக்கு வந்து எந்த கோயிலுக்கு எப்படி போகலாம், எந்த நேரத்தில் போகலாம், எதை மாதிரி பரிகாரம் பண்ணலாம், இதை மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு வரோம். சமீபத்தில் அயோத்தி ராமர் கோவிலை பற்றி நான் வந்து போட்டிருந்தேன். ஆனால் வந்து அந்த அயோத்தி கோவிலுக்கு எப்படி குறைஞ்ச செலவில் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து போடலை. அதையும் சேர்த்து போட்டாக்க ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பர் கேட்டாங்க. கண்டிப்பாக அயோத்தி கோவிலுக்கு அத்தனை பேரும் வந்து போகணும் இல்லையா? இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேலே உள்ளவங்க வந்து கோயிலை வந்து போய் பார்த்துருக்காங்க, ராமரை தரிசனம் பண்ணியிருக்காங்க. அந்த அயோத்தியாவுக்கு மட்டும் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக குறைஞ்ச செலவுலேயே வந்து போகலாம். அதுக்கான பதிவு தான் இது. இது வந்து ஒரு அவசர பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பதிவை நான் வந்து அந்த அயோத்தி கோவிலை பற்றி பேசும்போதே நான் போட்டிருந்தாக்கா கண்டிப்பாக எல்லாருக்கும் உபயோகரமாக இருக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக அயோத்தியா போகணும்னு நினைக்கிறவங்களுக்கான பதிவு. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாமும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதுபோல் அயோத்தியாவுக்கு போகணும்னு நினைப்பவங்களுக்கு பதிவு தான் இது. நமக்கு வந்து இப்போ சமீபத்தில் ஓப்பன் பண்ணியிருக்கிற அயோத்தியா ராமரை போய் பார்க்கணும் அப்படின்ட்டு எல்லார் மனசுலேயும் வந்து ஆசை இருக்கும். அதுக்கான ஒரு பயண தகவல் தான் இன்றைக்கி இந்த பதிவில் வந்து சொல்ல போகிறேன். ராமேஸ்வரத்தில் இருந்து அயோத்தியாவுக்கு போக ட்ரெயின் வந்து இருக்குங்க. சென்னை எழும்பூருக்கு நண்பகல் 12 மணிக்கு வந்து வருது. ட்ரெயினோட நம்பர் வந்து நான் சொல்கிறேன், 22613 RMMAYC. இந்த ட்ரெயினோட பேர் வந்து RMMAYC. ட்ரெயினோட எண் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 22613. நீங்கள் வந்து ட்ரெயின் புக் பண்ணும்போது இந்த ட்ரெயினை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி புக் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஊர் வழியாலாம் போகுது அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். ராமநாதபுரத்துலேருந்து ஆரம்பித்து மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் விழுப்புரம், சென்னை, அதுக்கப்புறம் கூடூர், விஜயவாடா, வாராங்கல் வழியாக வந்து பார்த்திங்கனாக்க இது வந்து அயோத்தியை வந்து அடையுதுங்க. வந்து பொதுவாக வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் ஏறுறீங்க, 12 மணி போல் சென்னைக்கு வருது ட்ரெயின். நீங்கள் திங்கக்கிழமை போல் ஏறுறீங்க அப்படின்னா புதன்கிழமை காலையில் 9 மணிக்கு அயோத்தியா தாம் அப்படிங்கிற ஒரு ரயில் நிலையத்தில் வந்து நிற்கும். நீங்கள் அயோத்தியா தாமில் இறங்கினீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் மீண்டும் வந்து அந்த அயோத்தியா கண்டோன்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து ரயில் ஸ்டேஷன் வந்து இருக்கும். நீங்கள் வந்து அங்கே இறங்கினீங்கன்னா கரெக்டாக 15 கிலோமீட்டர் வந்து மீண்டும் வரணும். அதனால் அயோத்தியா தாமில் இறங்கினீங்கன்னா 2 கிலோமீட்டர்லேயே வந்து வந்துடலாம். 2 ஸ்டேஷன் இருக்கும், அயோத்தியா தாம், அயோத்தியா கண்டோன்மெண்ட்டு. அயோத்தியா கண்டோன்மெண்ட்லேருந்து 15 கிலோமீட்டர், அயோத்தியா தாம்லேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்க சரயு காட்டுக்கு 2 கிலோமீட்டர் நடந்து தான் வரா மாதிரி இருக்கும்.
அங்கே சரயு காட்டில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னாக்கா அங்கே ஏதாவது ஆட்டோ இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நடந்து வரணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அங்கே சரயு காட்டில் இறங்கினீங்க அப்படின்னாக்க அங்கே குளிச்சுட்டு மீண்டும் அந்த வழியே 1.5 கிலோமீட்டர் வந்து திரும்பினோம் அப்படின்னா அனுமான் காரி அப்படிங்கிற அனுமான் கோட்டை காவலாக இருக்கும் கோவிலை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த அனுமான் காரி அப்படிங்கிறது 50 படிக்கட்டுகள் ஏறணும். அனுமான் தரிசனம் வந்து செஞ்சுட்டு அங்கிருந்து வெளியே 500 மீட்டர் வந்தாக்க ஸ்ரீராம ஜென்மபூமி நுழைவாயில வந்து நம்ம வந்து அடையலாம். நம்ம வந்து ஹனுமாரையும் பார்த்துட்டு அழகாக ராம ஜென்ம பூமிக்கு வரத்துக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நிறைய லக்கேஜ் தூக்கிட்டு போகிறீங்க, பேக்லாம் இருக்குது, அதெல்லாம் எங்கே வைக்கிறது தெரில அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி போலீஸ்க்கு வந்து செக்கப் வந்து இருக்குது. அதுக்கு வலது பக்கத்துலேயே வந்து லாக்கர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து உங்கள் பொருட்களை வந்து பாதுகாப்பாக வைக்கலாம். லக்கேஜை வைக்கிறதுக்கான இடம் அது. உள்ளே போனோடனே வந்து பார்த்தீங்கன்னாக்க இலவச பொருள் வைப்பவர கவுண்டரில் உங்களோட குட்டி குட்டி பேக் ஏதாவது இருக்குது அப்படின்னா மொபைல், வாட்சு இதெல்லாம் வந்து வச்சு விட்டு போகலாம். மொபைல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு அனுமதி வந்து கிடையாது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட ஒரு வரிசையில் தான் நிற்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக வச்சுட்டு தான் உள்ளே போக முடியும். ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் வச்சுட்டு போகிற மாதிரி இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் மொபைல் ஃபோனு, வாட்ச் ஏதாவது இருந்ததுன்னா எல்லாத்தையும் வச்சுட்டு திரும்பவும் வந்து நீங்கள் பாதையில் வந்து க்யூவில் தான் போகிற மாதிரி இருக்குது. இது வந்து எப்படின்னா ஒருவர் பின் ஒருவராக வந்து 2 வரிசையாக வந்து அனுப்புகிறாங்க. 200 மீட்டர் வந்து நம்ம போனோம் அப்படின்னாக்க கோவிலோட முன் மண்டபத்திலிருந்தே நம்ம வந்து ஸ்ரீராமரை வந்து தரிசனம் பண்ண முடியும். கிட்டத்தட்ட 20 மீட்டர் தொலைவில் இருந்தே நம்மளால் ராமரை வந்து கண்குளிர தரிசனம் பண்ண முடியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வரவங்களுக்கெல்லாம் வந்து பூந்தி அப்படி இல்லைனாக்கா சர்க்கரையை வந்து கற்கண்டும் பிரசாதமாக வந்து கொடுக்குறாங்களாம். மறுபடியும் ராமரை பார்த்துட்டு வந்து நம்ம வச்ச மொபைல், பேகு, சின்ன சின்ன பேகு, வாட்ச் ஏதாவது கொடுத்துருந்தோம்னா அதை வாங்கிட்டு திரும்பி வந்து நுழைவு வாயில் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் திரும்பவும் அனுமான்காரி அப்படிங்கிற கோவிலுக்கு பக்கத்தில் வந்தாக்கா தசரதன் மாளிகை வந்து இருக்காங்க. அங்கே தான் ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருகுணரெல்லாம் வந்து ஆடி பாடி விளையாடின உப்பரிகை வந்து இருக்குது. அங்கே போய் அதையும் வந்து பார்த்து நம்ம மகிழலாம். அங்கேருந்து வெளியே வந்தோம் அப்படின்னாக்கா வலது பக்கமாக திரும்பினாக்க 50 மீட்டர் நடந்தோம் அப்படின்னா ஒரு பழைய வீட்டில் தசரதன் புத்திர காமகோடி அந்த காமேஷ்டி யாகம் வந்து செஞ்சார் இல்லையா, புத்திர பாக்கியம் வேண்டி வந்து யாகம் பண்ணார் இல்லையா, அந்த இடம் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு பிறகு மீண்டும் தசரத மாளிகை வழியாக பக்கவாட்டு சந்தில் நுழைஞ்சா பின்புறம் ஜனக மகாராஜா சீதைக்கு சீதனமாக கட்டி கொடுத்த மாளிகையும் அங்கே இருக்குது, அதையும் பார்க்கலாம். ஆஹா, கேட்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. இத்தனை விஷயத்தையும் நம்ம வந்து ராமாயணத்தில் நம்ம படித்த விஷயங்களெல்லாம் கண்கூட பார்க்கறதுக்கு நம்ம வந்து கொடுப்பன வேணும். வழியெல்லாம் அன்னதானமாக பண்ணுறாங்க, அன்னதானத்துக்கு பஞ்சமே இல்லை, நமக்கு சாப்பாடுக்கு பிரச்சனையே இல்லைன்னு சொல்கிறாங்க. வழியெல்லாம் மடம் அறைகள்லாமும் இருக்குது, நீங்கள் வந்து தங்கிக்கவும் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து திங்கட்கிழமை நீங்கள் வந்து சென்னையிலேருந்து ட்ரெயின் ஏறினீங்கன்னா புதன்கிழமை காலையில் போயிட்டு இதெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு மறுபடியும் புதன்கிழமை இரவு 11 மணிக்கு அயோத்தியா கண்டோன்மெண்ட்லேருந்து சென்னைக்கு வந்து ராமேஸ்வரத்துக்கு ரயிலும் வந்து இருக்குது. அப்போ அது வழியாக வந்து நீங்கள் சென்னையை வந்து அடைஞ்சிடலாம். அப்படி இல்லை நீங்கள் அப்படின்னாக்கா லக்னோ வந்தும் வந்து சென்னைக்கு வரத்துக்கு நிறையா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது தங்குறதுக்கான சீதாராம் பியாஸ்கஞ்ச் அப்படின்னு வந்து ஒரு இடம் இருக்குது. அதோட மொபைல் நம்பர் கொடுக்குறேன். அங்கே வந்து ஹாட் வாட்டர் வேணும், கம்பளி வேணும், விசாலமாக அறைய வேணும் அப்படின்னாக்க அங்கே வந்து உங்களுக்கு வசதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நம்பரையும் நான் வந்து இந்த பதிவில் குறிப்பிடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் உபயோகரமாக இருக்கும். நீங்கள் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கூட நீங்கள் வந்து போகலாம். இதை வந்து கண்டிப்பாக முடிஞ்சவரை எல்லாருக்குமே பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அயோத்தியா போகணும், அதுவும் குறைஞ்ச செலவில் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக உபயோகரமாக இருக்கும். வேறு ஒரு அருமையான ஆன்மீக தகவல்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.